Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் அனைத்து நதி தேவதைகளின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்றைய பதிவில் ஆடிப்பெருக்கு சிறப்பு வழிபாட்டிற்கான ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளியினை காணப்போகிறோம். ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாளில் ஆற்றங்கரையில் நீர் தேவதை மற்றும் நதி தெய்வங்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு மகத்தான தினமாகும். இது விவசாயம், வளம், மகிழ்ச்சி, குடும்ப நலன், வளமிக்க வாழ்க்கைக்காக செய்யப்படும் பூஜையாகும். தேவி ஸ்துதி. நமோ கங்காய யமுனாயை சரஸ்வத்யை நமோ நமஹ. நமோ சிந்து சரைவூஷ்ணி காத்தாம் பிரப்ரதி நமோ நமஹ. பூமி தேவி ஸ்துதி. சமுத்திரவசனே தேவி பர்வதஸ்தனமண்டிதே விஷ்ணுபத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்சம் சமஸ்வமே. ஆடிப்பெருக்கு நவநதி ஸ்துதி. ஓம் கங்கே ச யமுனே சேவ கோதாவர்யே சரஸ்வதி நர்மதே ச இந்துரே ச காவேரி ஜலசோபினி. காவேரியாறு ஸ்துதி. ஓம் காவேரி மகாதேவி பாபஹாரிணி நந்தினி த்வஸ்நானம் கரிஷ்யாமி ஸ்நானம் மே பவசித் சுபம். வாழ்வில் வளம் பெறுக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நமோ நமஹ. ஆடிப்பெருக்கு தினத்தில் இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை ஜபிக்கலாம். குடும்பத்தில் செல்வம் நலன் பெருகும். விளக்கேற்றி வழிபடும் பொழுது ஓம் தீபஜோதிர் பரபிரஹ்ம தீபஜோதிர் ஜனார்தனஹ தீபோ மே ஹரது பாபம் சந்தியா தீபம் நமோஸ்துதே. நதி தேவிகளுக்கான நாமாவளி. ஓம் நதி தேவியை நமக. ஓம் காவேரி தாயை நமக. ஓம் கங்கை தேவியை நமக. ஓம் யமுனை தாயை நமக. ஓம் நர்மதா தாயை நமக. ஓம் கோதாவரி தாயை நமக. ஓம் சிந்து தாயை நமக. ஓம் சரஸ்வதி தாயை நமக. ஓம் துங்கபத்ரி தாயை நமக. ஓம் பாம்பாய் தாயை நமக. ஆடிப்பெருக்கு bakthi பாடல். ஆடிப்பெருக்கு வந்ததம்மா, காவேரி கரையில் கொண்டாட்டமம்மா. அம்மை போற்றி நதி தெய்வங்களை அருள் தரும் பொற்கவச்சங்களை. கங்கை யமுனை நர்மதா கோதாவரி புனிதம் தரும் நதிகளம்மா பரம கருணையம்மா. வெள்ளம் போல நலமளிக்க விசையோடு வாழ்வளிக்க பெருக்கு பொழுதில் பூஜை செய்து பெருமை பூத்த வாழ்வை பெறலாம். பெருக்கு பொழுதில் பூஜை செய்து பெருமை பூத்த வாழ்வை பெறலாம். பசியை தீர்க்கும் உன்னத பிரார்த்தனை. அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கார்த்த பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தார்த்தி சிதம்பரேஸ்வரி மே சதாம். நதி தெய்வ பஜனை ஸ்லோகங்கள். கங்கை தாயே காவிரி தாயே கருணை கொண்ட நீர் தாயே நர்மதா யமுனை நந்தினியே நலம் தருவாய் தேவி சுத்தமே. அலைக்கடல் போலவே அருள் பெருக்கும் ஆடி பெருக்கு வந்ததம்மா. அருள் கொண்ட காவிரி தாயே அமுது போல வாராய் தாயே. துங்கபத்ரா கோதாவரி துலாபுரம் போல் அருள் தருவீர். சரஸ்வதி புண்ணிய நதி சந்தோஷமாய் வாழ்த்துதுமே. பம்பா நதியே பவித்ரவதி பாவம் போக்கும் புண்ணிய நதி நினைத்தால் வரும் நீர் தாயே நிமிஷத்தில் அருள் தருவாயே. சப்தகங்கை புனித தீர்த்தம் சரித்திரங்கள் அனைத்தும் சொல்லும் அம்பாள் போல அருள் பொழியும் அற்புத நதி தேவிகளே. ஜெய ஜெய நதி தாயே கருணை கடல் அருள் தாயே. ஜெய ஜெய நீர் தேவியே நமோ நம கங்கா தேவியே.